பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கான தமிழக முதல்வர் கேட்டிருந்த எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் பேரிடரிலே கடுமையாக பாதிக்கப்பட்ட போது நேரில் பார்த்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல வாக்குறுதிகள் அளித்தார். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் நிவாரண நிதி எதுவுமே அறிவிக்கப்படவில்லை. அதே போல கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்று அறிவிக்கப்பட்டது முதலிலே. ஆனால் அதற்கான நிதியோ திட்டங்களோ காலமோ எதையுமே நிதிநிலை அறிக்கையில அறிவிக்கப்படவில்லை. அதுபோல ரயில்வே திட்டங்கள் எதுவுமே பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ரயில்வே துறையில ரயில்வே சம்பந்தமாக எந்த விதமான திட்டமோ எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இப்படி தமிழ்நாட்டு மக்களை முழுமையாக அந்த நிதிநிலை அறிக்கையில் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பல லட்சம் கோடியை ஒதுக்கிய மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதத்திலும் எந்த நிதியையும் ஒதுக்கவில்லை. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, தொடர்ந்து ஒவ்வொரு நிதி அறிக்கையிலும் நிதியமைச்சர் கடந்த நிதி அறிக்கைகள் எல்லாம் திருக்குறளை மேற்கோள் காட்டினார்கள், தமிழிலே பேசினார். ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில் திருக்குறளையும் புறக்கணித்து திருவள்ளுவரையும் புறக்கணித்து இன்றைக்கு அந்த நிதிநிலை அறிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இப்படி தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் முழுமையாக பிஜேபி ஆட்சியில ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாக்கு அளிக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இந்திய ஒன்றியத்துக்கு வரியாக, ஜிஎஸ்டியாக, வருமான வரியிலே பல்வேறு வகையிலே இந்தியாவிலே இரண்டாவது மாநிலமாக வரிகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் வரி செலுத்துகிற மக்களுக்கு பிஜேபி மோடி அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை கண்டித்து இன்னைக்கு அனைத்து கட்சியின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது.
இப்போ இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டம் இருக்கிறதா?
இந்திய இறையாண்மை என்பது மக்களுக்காகவா, வெறும் சட்டத்துக்காகவா? இறையாண்மைக்குள்ளே மக்கள் தான் இருக்காங்க. மக்களுக்கு மக்களே இல்லாத போது அந்த இறையாண்மை நமக்கு எதுக்கு? நம்மை மதிக்காத அரசு, நாம் மதிக்காத ஒன்றிய அரசு, நாம் எந்த திட்டத்தையும் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வராத மத்திய அரசு, அவர்களே தமிழ்நாடு வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற போது நாம் இறையாண்மையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதே போல் ஆந்திரா, பீகாருக்கு மட்டும் சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
நிச்சயமாக அடுத்த அனைத்து கட்சிகளும் திட்டமிட்டு இங்கு எந்த மத்திய அமைச்சர்கள் வந்தாலும் அவர்களுக்கு கருப்பு கொடியை காட்டுவோம்.
ஓகேண்ணா, நன்றி.
தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதை கண்டித்து அனைத்து கட்சிகளின் சார்பிலே இன்றைக்கு பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். நிதி நிலை அறிக்கையில் பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். புறக்கணிப்போம், புறக்கணி புறக்கணிப்பு, புறக்கணிப்பு, தமிழ் மக்கள் புறக்கணிப்பு, தமிழ் மக்கள் புறக்கணிப்பு. மோடி அரசே பழி வாங்காதே. இனிக்குதா இனிக்குதா இனிக்கு இனிக்குதா இனிக்குதா தமிழ்நாடு வரி பணம் இனிக்குதா இனிக்குதா கசக்குதா கசக்குதா நிதி இந்தியாவா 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 பீகாரும் ஆந்திராவும் கோவிந்தா ஆமா கோவிந்தா மெட்ரோ ரயிலுக்கு கோவிந்தா, மெட்ரோ ரயிலுக்கு கோவிந்தா, கோவிந்தா ஐயா கோவிந்தா, ரயில்வே திட்டங்களுக்கு கோவிந்தா, ரயில்வே திட்டங்களுக்கு கோவிந்தா, கோவிந்தா ஐயா கோவிந்தா, பிஜேபி ஆட்சியில் கோவிந்தா, நிவாரண நிதி கோவிந்தா, கோவை மக்களுக்கு கோவிந்தா, நிர்மலா மாமியின் கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா ஐயா கோவிந்தா, மோடி ஆட்சியில் கோவிந்தா, மோடி ஆட்சியில் கோவிந்தா, தமிழ்நாட்டுக்கு கோவிந்தா.